வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புல் வகை பேர் ஜிஞ்சுவா வகை புல். இது பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஆடு மாடு வளர்ப்பு தீவனத்திற்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம நிலத்துல வந்து இந்த வகை புல்லுங்களை வாங்கிட்டு வந்து நடுறோம். இது பெரும்பாலும் ராஜஸ்தானில் தான் பொதுவாக வளருது. நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்ம கேட்டதால் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு நண்பர் ஒருத்தவர் மொத்தமாக நம்மளுக்காக பதினஞ்சு கட்டு விதத்தில் நம்மளுக்கு கொடுத்தாங்க. இப்போ பார்க்குறது தான் வந்து அந்த கட்டுங்க. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு கட்டு, இந்த மாதிரி பதினஞ்சு கட்டுங்களை நம்ம நிலத்துல விளைய வச்சுருக்கோம். இன்னும் இருபது நாளில் இந்த புல்லுங்க வந்து ஒரு மிதமான ஒரு வளர்ச்சி வளர்ந்துடும். அது வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் உங்களுக்காக அந்த வீடியோவையும் பதிவிடுறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.